வணக்கம். இன்னைக்கு நாம உறவுகள் பத்தின சில ஆழமான பார்வைகளை பத்தி கொஞ்சம் பேச போறோம்.
ஆமா, முக்கியமா ஜே ஷெட்டி நிகழ்ச்சியில உறவு ஆலோசகர் Matthew Hussey சில விஷயங்கள் பகிர்ந்துகிட்டாரு.
கரெக்ட். அத வச்சுதான் இந்த உரையாடல். அதாவது காதல் பத்தின நம்ம ஆரம்ப எண்ணங்கள் எப்படி மாறுது, அப்புறம் எது நிஜமான திருப்திய தருது.
ஆமா, முக்கியமா அந்த சரியான ஆள் தப்பான நேரம்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது உண்மையா?
ஆமா, அத பத்தியெல்லாம் ஹஸ்ஸியோட கருத்துக்கள் மூலமா கொஞ்சம் அலசலாம்.
சரி.
அப்போ இந்த உரையாடல் உறவுகள்ல எது முக்கியம், நம்ம எதிர்பார்ப்புகள் எல்லாம் கரெக்டா இருக்கா?
ஆமா, இல்ல சில சவாலான விஷயங்களை எப்படி பேசுறது, இந்த மாதிரி பல கோணங்கள்ல ஒரு தெளிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. சரி, முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு ஈர்ப்பு, ஒரு கெமிஸ்ட்ரி, சில சமயம் ஒரு ஹீரோ மாதிரி ஒருத்தர் இருக்கணும்னு நினைக்கிறது சகஜம் தானே?
ஆமா, அது ஆரம்பத்துல அப்படிதான் தோணும்.
ஆனா அனுபவம் கூட கூட அந்த மன அமைதி தர்ற உறவோட முக்கியத்துவம் புரியுதுன்னு ஹஸ்ஸி சொல்றாரு.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த நிம்மதியை ஒரு தடவை தொலைச்சிட்டாதான் அதோட அருமை புரியும்னு கூட சொல்றார்.
ஆமா, அந்த ஆரம்பத்துல வர்ற பரபரப்பு ஓகே, ஆனா நாளடைவுல அமைதிதான் முக்கியம்னு தோணுது.
ஆனா அந்த அமைதியான உறவுன்னா போர் அடிக்கும்னு அர்த்தம் இல்லையே?
இல்ல இல்ல, அது அவர் தெளிவா சொல்றாரு. அது ஒரு பாதுகாப்பு உணர்வு.
கரெக்ட். நீங்க நீங்களா இருக்கலாம், அந்த வீட்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அவர் மனைவி கூட அப்படி உணர்ந்ததா சொல்றார் பாருங்க.
அதேதான். ஆனா இந்த மாதிரி பாதுகாப்பா உணர்றது முக்கியம்னாலும் நம்ம பலவீனங்களை வெளியே காட்ட ஒரு தயக்கம் இருக்குல்ல.
ஆமா, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும்.
ஹஸ்ஸிக்கே அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்திருக்குன்னு சொல்றாரு. அவரோட பலவீனத்தை சொன்னப்போ அது அட்ராக்டிவா இல்லைன்னு பதில் வந்ததாம்.
பாருங்க, இதுதான் விஷயம். நம்ம பலவீனத்தை காட்டும்போது வர்ற ரெஸ்பான்ஸ் இருக்கே, அது அந்த உறவோட தன்மையே காட்டிடும்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒருத்தர் உங்க பலவீனத்தை ஏத்துக்கலன்னா அது அந்த உறவை பத்தி ஒரு முக்கியமான தகவல் இல்லையா?
உண்மைதான். அப்போ நாம என்ன பண்ணணும்?
சுய இரக்கம், செல்ஃப் கம்பேஷன் ரொம்ப முக்கியம். ஹஸ்ஸிய சொல்றாரு, முதல்ல அவர் தன்னை குறை சொல்லிக்கிட்டாராம். அப்புறம் தான் புரிஞ்சதான் அந்த பதில் தான் இரக்கம் இல்லாததுன்னு. மத்தவங்க பதிலுக்காக நம்மள நாம தாழ்த்திக்கவே கூடாது.
சரி, அப்போ இந்த தரநிலைகள் பத்தி பேசுவோமா? ஃபர்ஸ்ட் டேட்ல யார் பே பண்ணணும், இந்த மாதிரிலாம் ரூல்ஸ் சொல்றது.
அதெல்லாம் தரநிலைகளே இல்ல, அதெல்லாம் ஈகோ சார்ந்த விஷயங்கள்னு ஹஸ்ஸி சொல்றாரு. மேலோட்டமானவர்.
அப்போ உண்மையான தரநிலைனா என்ன?
உண்மையான தரநிலைங்கிறது உங்க சந்தோஷத்தையும் உங்க தேவையையும் பொறுத்தது. அது யாரையோ இம்ப்ரெஸ் பண்ற டெக்னிக் இல்ல.
ஓகே,
அது நீங்க யாருங்கிறதோட வெளிப்பாடு. ஹஸ்ஸி சொல்ற மாதிரி ஒரு தரநிலைங்கிறது நாம யாருங்கிறது தான்.
புரியுது. ஒருவேளை ஒரு மோசமான உறவுக்கு அப்புறம் கூட இது உருவாகலாம் இல்லையா?
நிச்சயமா. இனிமே இப்படி ஒரு வழி வேண்டான்னு உறுதியா நிக்கிறது கூட ஒரு உண்மையான தரநிலை தான். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். ஈகோ சார்ந்தது மத்தவங்க என்ன நினைப்பாங்கிறத பத்தி யோசிக்கும்.
அடுத்ததா இந்த செட்டில் ஆகுறது. இதுக்கு ஒரு நெகட்டிவ் அர்த்தம் இருக்குல்ல, ஏதோ குறைவா கிடைச்சதை ஏத்துக்கிற மாதிரி.
ஆமால, ஆனா ஹஸ்ஸி இங்க ஒரு வித்தியாசமான பார்வை சொல்றாரு, செட்டில் ஆன் பண்றது.
அதாவது ஒரு நபரோட உறுதியா நிக்கிறது, அந்த உறவை வளர்க்க முடிவு பண்றது, அது எப்படி ஒரு பலமான செயல்.
இது ஒரு நல்ல பாயிண்ட். ஒரு உறவுக்கு நம்மள முழுசா அர்ப்பணிச்சு அதை கவனமா செதுக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது தான் அதோட முழு பொட்டன்ஷியல் தெரியும்.
ஒரு பிசினஸ வளர்க்குற மாதிரி சொல்றாரு இல்ல?
அதேதான். ஆரம்பத்துலலாம் பெர்ஃபெக்ட்டா இருக்காது, ஆனா முயற்சி பண்ண பண்ண அது நல்லா வரும். அப்படி ஒருத்தர் தேர்ந்தெடுத்து அதுல நிக்கிறது ஒரு பலமான முடிவு. அது ஒரு வீக்கான காம்ப்ரமைஸ் இல்ல.
சரி, இப்போ கடினமான உரையாடல்கள், இத பத்தி என்ன சொல்றாரு? இது தவிர்க்கிறது நல்லதில்லைன்னு தெளிவா சொல்றாரு.
ஆமா, அதை கண்டிப்பா தவிர்க்க கூடாது. அதை நீங்க எப்படி பேசுறீங்கிறது தான் அந்த உறவோட ஃபியூச்சரையே முடிவு பண்ணும்.
ஓ, அப்ப அது ஆரோக்கியமா எப்படி செய்யறது?
மத்தவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்க அது உதவும். முக்கியமா அந்த உரையாடல்ல நேர்மையா இருக்கணும்.
கூடவே இந்த சரியான நபர், தவறான நேரம் குழப்பம், இது உண்மையில இருக்கா?
இது ஒரு பெரிய கேள்வி. ஹஸ்ஸி என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் உங்களை தேர்ந்தெடுக்கலன்னா அவங்க சரியான நபர் இல்ல, அவ்வளவுதான்.
சிம்பிள்.
ஆமா, இந்த சரியான நபர் தவறான நேரம்ங்கிறது பெரும்பாலும் நம்மள நாம தேத்திக்கிற ஒரு கதை தான்.
அப்போ உண்மையான பொருத்தம்னா என்ன?
அதுக்கு மூணு விஷயம் முக்கியம்னு சொல்றாரு. ஒன்னு, ஆளுமை, பர்சனாலிட்டி. ரெண்டு, தயார் நிலை, ரெண்டு பேரும் உறவுக்கு தயாரா இருக்காங்களான்னு.
மூணாவது?
மூணாவது, வாழ்க்கை சூழல், லைஃப் கான்டெக்ஸ்ட். இந்த மூணும் பொருந்தணும். இதுல ஒன்னு மிஸ் ஆனாலும் அது சரியான பொருத்தம் இல்ல.
புரியுது. பிரேக்கப் வலிச்சாலும் அதுல ஒரு வளர்ச்சி இருக்குன்னு சொல்றாரு.
நிச்சயமா, அந்த வழி நம்மள அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்தும், பலப்படுத்தும்.
ஆக மொத்தத்துல இந்த உரையாடல்ல இருந்து என்ன புரியுதுன்னா, உண்மையான உறவு மகிழ்ச்சிங்கிறது அதிர்ஷ்டத்துல ஒருத்தரை கண்டுபிடிக்கிறது இல்ல.
இல்லவே இல்ல. அதுக்கு பதிலா நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யற, நம்மள நாமளா ஏத்துக்கிற, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உறவை கவனமா வளர்க்கறது தான்.
அப்போ நாம நம்மளையே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு.
என்ன கேள்வி?
நீங்க இப்போ உறவுகள்ல தேடுற விஷயங்கள் உங்க ஈகோவை திருப்திப்படுத்தவா, இல்ல நிஜமான சந்தோஷத்துக்கும் மன நிம்மதிக்கும் வழி செய்யுதா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.